மதுரையில் உள்ள ஈஸ்வரா மருத்துவமனையில் எலும்பு மூட்டு மற்றும் மகளிர் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு. சிறிய காயம், எலும்பு முறிவு, விபத்து காயம், விளையாட்டு காயம் அல்லது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை எதுவாக இருந்தாலும் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் இருபத்தி நான்கு மணி நேரமும் அனுபவம் வாய்ந்த மருத்துவர்களின் பராமரிப்புடன் கூடிய சிகிச்சை. அதுமட்டுமல்லாமல் ஹார்மோன் பிரச்சனைகள், மாதவிடாய் கோளாறுகள், கருப்பை நீர்க்கட்டிகள், கருவுறாமை போன்ற பிரச்சனைகளுக்கு நவீன சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன. மேலும் சிசேரியன், நார்மல் டெலிவரி, வழியில்லா பிரசவம் போன்றவற்றில் முழுமையான பாதுகாப்புடன் நம்பிக்கையளிக்கும் பராமரிப்பு வழங்கப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஈஸ்வரா மருத்துவமனை, Tallakulam, Madurai. தொடர்புக்கு எட்டு ஆறு மூன்று ஏழு நான்கு எட்டு மூன்று ஆறு மூன்று ஆறு.